ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு எட்டு விதமான ஸ்லீவ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்படிலாம் ஸ்லீவ் டிசைன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஐடியா தான் உங்களுக்கு. இப்போ வாங்க என்னென்ன டிசைன் பண்ணியிருக்கோம்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த டிசைன் பாருங்கள். இது வந்து சாரியோட கிளாத்து. அந்த சாரியோட கிளாத்தில் நம்ம கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி இலை இலையாக ஒரு அஞ்சு இலை வச்ச மாதிரி நம்ம சென்டர் பார்த்து நம்ம இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். கீழே வந்து சின்னதாக ஒரு பைப்பிங் கொடுத்துருக்கோம். அடுத்த டிசைனை பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா தான், இப்படிலாம் ஸ்லீவ் வந்து நம்ம டிசைன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தான். பாருங்கள், இந்த துணியோட கிளாத் மட்டும் கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணலாம். இந்த டிசைன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஆல்ரெடி வந்து நான் இப்போ காட்டுற ஸ்லீவ் எல்லா ஸ்லீவோட டிசைனும் நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு எப்படி தைக்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் போய் அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிசைன் பார்ப்போம். இப்போ இந்த டிசைன் தாங்க ரொம்ப நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தான் தைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப அழகாகவும் இருக்குது. மேலே மட்டும் சின்னதாக ஒரு பஃப் வச்சுட்டு கீழே வந்து கொஞ்சம் பைப்பிங்லேயே பெரிய கொஞ்சம் பட்டையாக ஒரு கால் இன்ச்சுக்கு மேலேயே வரும் அந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு பைப்பிங் மாதிரி பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து சின்னதாக ஒரு பட்டன் வச்சுருக்கோம். இந்த டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம இன்னொரு டிசைன் பார்த்திங்கன்னா சேம் அதே தான். இதில் வந்து நம்ம சின்னதாக ஒரு பட்டன் வச்சுருக்கோம். இதில் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி பாசியாட்டை வச்சு இந்த பைப்பிங்க்கு பதிலாக நம்ம சின்னதாக இந்த மாதிரி பிரில் வச்சுருக்கோம். பாருங்கள், ரெண்டு டிசைன் ஒன்று தான். ஆனால் அந்த சின்ன சின்ன மாற்றங்கள் மட்டும்தான் நம்ம இதில் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம காட்டுற எல்லா டிசைனோட வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த வீடியோ வேணுன்னா போய் பார்த்துக்கோங்க நம்ம சேனலில். இப்போ பாருங்கள், இது இது ஒரு டிசைன் அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து அந்த பஃப் வந்து இந்த மாதிரி வி ஷேப்பில் வந்துருந்துச்சு. இது வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கு. இதுக்கு ஆல்ரெடி பார்டர் அவங்களே கொடுத்துருந்தாங்க. நம்ம அப்படியே வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணியாச்சு. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிசைன் பார்க்கலாம். இந்த டிசைனும் பாருங்கள். இது வந்து ஒரு குட்டி ஸ்லீவ் தான். இது வந்து நம்ம த்ரீ ஃபோர் ஸ்லீவும் ஸ்லீவும் நம்ம வச்சுக்கலாம். அது நம்மளோட இதுதான். இந்த கஸ்டமர் வந்து நம்மளுக்கு சின்ன ஸ்லீவாக போதும், குட்டி ஸ்லீவாக போதும்னு சொன்னனால நம்ம இப்படி வச்சுருக்கோம். இதுலேயே நீல கை வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் இன்னொரு ஐடியாவும் பண்ணலாங்க. இப்போ ஸ்லீவில் வந்து இது நடுக்கொண்டு வச்சுருக்கோம். சென்டர் பார்த்து நம்ம அப்படி வைக்காமல் இந்த ஸ்லீவை இப்படி வைக்கலாங்க. கீழே, அதாவது இந்த பாட்டமில் கீழே வந்து இப்படி வர்ற மாதிரி த்ரீ ஃபோர் ஸ்லீவில் வந்து கீழே வந்து இந்த டிசைன் இப்படி வர்ற மாதிரியும் நம்ம வச்சுக்கலாம்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க அடுத்த டிசைன் பார்க்கலாம். இந்த டிசைன் பாருங்கள், இது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி டிசைன் வேணுனாலும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம், போய் பார்த்துக்குங்க. இதுவுமே வந்து நான் போன ஸ்லீவில் சொன்ன மாதிரியே தான். இதுவும் இந்த மாதிரியே கூட நம்ம வச்சுக்கலாம். இதில் ஓட்டை தெரியறது தெரிஞ்ச மாதிரியே வச்சுக்கலாம். இல்லாட்டி கிளாத்தை உள்ளே நம்ம இந்த மாதிரி கொடுத்துட்டும் கூட நம்ம மேலேயும் இந்த டிசைன் வச்சுக்கலாம். அது கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவ் மாதிரி வச்சுக்கலாங்க. கீழேயும் நம்ம இந்த மாதிரி கீழே இப்படி பார்டர் கொடுத்து கூட நம்ம வச்சுக்கலாம். இது ரெண்டு ஐடியா பண்ணிக்கலாம். சென்டராகவும் வச்சுக்கலாம், இல்லை கீழேயும் நம்ம இந்த மாதிரி டிசைன் கொடுத்துக்கலாம். இதுவும் சேம் அதே தாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா ஒன்று சொன்ன மாதிரி தான் இருக்கும். இது நம்ம வந்து உள்ளே வந்து இந்த கேப் தெரியும், கேப் தெரியாமே நம்ம வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கேப் தெரியாமல் வச்சுருக்கேன். இது வந்து கேப் இருக்க மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதில் வந்து சாக்லேட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த மூணு டிசைனையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது சேம் ஃபுல்லாக மூணுமே ஒன்று மாதிரி தான். இதுவும் வேணாலும் நம்ம கீழே மட்டும் இப்படி வச்சுக்கலாம். கீழே ஒரு சின்ன பார்டர் வேணாலும் வச்சுக்கலாம், இல்லாட்டி கொஞ்சம் பெருசாக வேணாலும் இப்படி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா டிசைனும் பார்த்துருப்பீங்க. டிசைன் பிடிக்குதோ நீங்கள் போய் நம்ம சேனலில் நம்ம எல்லா டிசைனோட வீடியோவும் போட்டிருக்கேன், வேணால் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங்.